இந்தியாவை மட்டும் தோக்கடிச்சிருந்தா எங்கள் கதையே வேற, நான் மட்டும் காரணம் இல்லை, பதினோரு வீரர்கள் தான் காரணம்னு பாகிஸ்தான் அணியுடைய மோசமான வேர்ல்டு கப் குறித்து babar azam வெளிப்படையாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. இதில் கேப்டன்சி குறித்து பேசிய babar azam, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு பின்பு நானே கேப்டன் பதவியை துறந்தேன், கேப்டன் பதவியிலிருந்து விலகிறதா சொன்னேன். நான் ராஜினாமா செய்ததுக்கு பிறகு கேப்டன் பதவி என்னைய தேடி வந்துச்சு. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்கிட்ட கோரிக்கை வச்சதுனால என் நாட்டுக்காக நான் கேப்டன் பதவியை மீண்டும் என் கையில் எடுத்தேன். ஸோ இங்கே என்ன நடந்துச்சு, எதனால நாங்கள் தோத்தோம் அப்படிங்கிறது குறித்து நான் நாட்டுக்கு போனதுக்கு பிறகு கிரிக்கெட் வாரியத்துக்கிட்ட கண்டிப்பாக வெளிப்படையாக நான் பேசுவேன். இதில் மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எது நடந்தாலும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கு முன்பு தான் அது நடக்கும். இப்போதைக்கு கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகிற சிந்தனையில் நான் இல்லை. ஒரு வீரராக நான் என் நாட்டுக்காகவும் அணிக்காகவும் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். ஸோ பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்னைய கேப்டன் பொறுப்பிலிருந்து விலக்குனா நான் விலகிப்பேன். எனக்கு கேப்டன் பதவி கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்குவேன். மேலும் ஒரு வீரரால் நாங்கள் இந்த சீசனில் தோக்கலை, இந்த போட்டிகளை தோக்கலை, ஒரு அணியாக தான் நாங்கள் தோற்றுருக்கோம். ஆனால் ஒரு அணியாக நாங்கள் ஜெயிக்கும் போது அதுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி தான் காரணம்னு சொல்கிறதும், தோக்கும்போது கேப்டனை கை காட்டுறது கண்டிப்பாக எனக்கு பிடிக்கலை. இந்த வேர்ல்டு கப்பில் நாங்கள் இந்தியாவுக்கு எதிரான போட்டிலையும் யூஎஸ்க்கு எதிரான போட்டிலையும் ஈஸியாக ஜெயிக்க வேண்டியது. வெற்றி எங்கள் பக்கம் இருந்து நாங்கள் அந்த போட்டியில் தோற்றுருக்கோம். இதற்கு தனி நபர் காரணம் கிடையாது, எங்கள் அணியை சேர்ந்த பதினோரு வீரர்களும் காரணமாக அமைஞ்சிருக்காங்க. எங்கள் அணியை சேர்ந்த பதினோரு வீரர்களும் சிறந்த வீரர்கள், உலகக்கோப்பை விளையாட தகுதியான வீரர்கள். அதற்கு தான் அவங்க பிளேயிங் லெவலில் இடம்பெற்று உலகக்கோப்பை விளையாட வந்திருக்காங்க. ஆனால் ஒரு அணியாக இணைந்து எங்களால் சிறப்பாக செயல்பட முடியலை, எங்களுடைய சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியலை. அதை தான் இந்த தோல்விக்கு காரணமாக நான் பார்க்குறேன். கண்டிப்பாக இதை நாங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு. பாகிஸ்தான் அணியில் ஒற்றுமை இல்லை, ஒரு அணியாக நாங்கள் இந்த உலகக்கோப்பையில் ஒழுங்காக விளையாடலை, அதனால தான் நாங்கள் இந்த உலகக்கோப்பையிலிருந்து வெளியேறி இருக்கோம்னு babar azam வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஏற்கனவே பாகிஸ்தான் பயிற்சியாளர் பாகிஸ்தான் அணியில் மூணு குழுவாக இருக்குது, அது ஒரு அணியே இல்லைன்னு வெளிப்படையாக பேசியிருந்தார். தற்போது பாபர் அசாமும் அதே ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இதனால பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, பாகிஸ்தான் அணியில் என்ன நடக்குது அப்படிங்கிறது புரியாமல் பாகிஸ்தான் ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ பாபர் அசாமுடைய இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் அணி இந்த உலகக்கோப்பையில் மோசமாக விளையாட babar azam தான் காரணமா, இல்லை பதினோரு வீரர்கள் தான் காரணமா? அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.